அர்த்தமுள்ள முறையில் கொண்டாட எம்மை ஆயத்தப்படுத்தும் இறுதி நாளாகிய இன்றைய தியாக உற்சவம் அன்பும் உறைவிடமும் எமது கிறிஸ்தவ வாழ்வின் நம்பிக்கையுமான நற்கருணை நாதருக்கு விழா எடுக்கின்றோம். நற்கருணை திருப்பயணிகளின் விருந்து எனும் கருப்பொருளில் நற்கருணையில் வீற்றிருக்கும் ஆண்டவரின் வல்லமையை தியானித்து அவருக்கு விழா எடுக்க இப்பதி நாடி வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கின்றோம். நற்கருணை கிறிஸ்தவர்களை ஒன்றிணைக்கும் ஓர் தெய்வீக விருந்து. நற்கருணை விழா.
நிலத்தில் இருக்கிறான் அதை மாசலியா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இரக்கமுள்ள இறைவா, எங்கள் பாதுகாவலராகிய புனித பேதுருவானவரை திரு அவையின் முதல் தலைவராக நீர் ஏற்படுத்தினீர். அவர் தன்னை முழுவதுமாக உமக்கு அர்ப்பணித்து திரு அவையை வழிநடத்தினார். இறுதியாக தன்னுடைய உயிரை உமக்காக அர்ப்பணித்தார். உமக்காக நொறுங்குண்ட அவருடைய எலும்புகளின் ஒரு சிறிய பகுதியை எங்களுடைய ஆலயத்திலே நாங்கள் வைத்திருக்க நீர் திருவுளம் கொண்டமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். புனித பேதுருவானவரின் திருப்பண்டமாகிய இந்த திருப்பண்டத்தை நீர்தாமே ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். நாங்கள் இதனை வணங்கி அவருடைய பரிந்துரையை மன்றாடும் பொழுதெல்லாம் உம்முடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு நிறைவாக கிடைப்பதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். Let us pray. O God, who glorified your servant Saint Peter by making him the first leader of the church, we venerate his relic today as a reminder of your grace and his example. We ask for his intercession that we may be strengthened in faith and follow in his footsteps. May we, like Saint Peter, be filled with your love and serve you with joy. We ask this through Christ our Lord.
உங்களுடைய வணக்கத்திற்காக புனித பேதுருவானவருடைய இந்த திருப்பண்டம் இந்த பீடத்திலே வைக்கப்படும். ஆகவே நீங்கள் பக்தியோடும் விசுவாசத்தோடும் வந்து இந்த திருப்பண்டத்தை தொடாமல் நீங்கள் இங்கே அதற்கு வணக்கம் செலுத்திவிட்டு செல்ல வேண்டும், செல்லலாம் என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றோம். உங்களுக்கான அறிவித்தல்கள்.
தாவீதின் குமாரனே, நாங்கள் உம்மை நம்புகின்றோம். இயேசுவே, கன்னிமரியாயின் மைந்தனே, நாங்கள் உம்மை அன்பு செய்கின்றோம். இயேசுவே, நற்கருணை நாதரே, எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும்.
இயேசுவே நற்கருணை நாதனே, எங்கள் கிராமத்தை ஆசீர்வதியும். அருள் தாரும் இயேசுவே, குணம் பெறுவேன் இயேசுவே. ஒரு வார்த்தை பேசுமே, என் வாழ்வு நலமாகுமே என்று ஆராதனை செய்தவர்களாக, நம்முடைய வாழ்வை உயர்த்தியவர்களாக, நம்முடைய ஒவ்வொரு வாழ்வினுடைய ஒவ்வொரு பக்கங்களையும் திறந்து ஆண்டவரிடம் கொடுத்தவர்களாக, அது என்ன பக்கம் என்றாலும் பரவாயில்லை, சந்தோஷமா, அலக்களிப்பா, நோயா, வருத்தமா, போராட்டமா, அவமானமா, இது எதுவாக இருந்தாலும் உன் வாழ்வின் பக்கத்தை ஆண்டவரிடம் திறந்து கொடுத்து இந்த வேளையிலே அருள் தருகின்ற நேரத்திலே அவரிடம் மன்றாடு. தாரும் இயேசுவே, சுகம் பெறுவேன் இயேசுவே. எல்லோரும் தாரும் இயேசுவே, குணம் பெறுவேன் இயேசுவே. ஒரு வார்த்தை பேசுமே, என் வாழ்வு நலமாகுமே. ஒரு வார்த்தை பேசுமே, என் வாழ்வு நலமாகுமே. நம்முடைய உள்ளத்தை உயர்த்தியவர்களாக ஆராதனை, ஆராதனை, ஆராதனை செய்கின்றோம். ஆராதனை, ஆராதனை, ஆராதனை செய்கின்றோம். அன்றைக்கு பாதையோரம் வாழ்வை இழந்து தவித்தான் அந்த பார்வையற்றவன். அவருடைய வாழ்க்கையிலே எதிர்நோக்கு என்று எதுவுமே இருக்கவில்லை. எல்லாம் முடிந்து விட்டது. சோகம்.
ஆனால் அவனுடைய காதுகளிலே விழுந்தது ஒரு நல்ல செய்தி. பாதை காட்டுகிறவர், பயணங்களினுடைய நாயகன், வாழ்வை தருகிறவர் இயேசு, தாவீதின் குமாரன் இந்த பாதையிலே போகிறார். அவன் இருந்த தனக்கு என்று இருந்த எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு ஒரே சத்தமாக சொன்னான், தாவீதின் திருமகனே, எனக்கு பார்வை வேண்டும் என்று சொன்னான். இயேசு ஆண்டவர் பார்வை கொடுத்தார், அகப்பார்வை கொடுத்தார், ஊனக்கண் பார்வை கொடுத்தார், வாழ்வு கொடுத்தார். அவனுடைய வாழ்க்கை பயணத்தை சரியாக சீர்படுத்தி அனுப்பினார். இன்றைக்கு நாங்களும் உடைந்திருக்கிறோம் பாவத்தால, ஆன்மீக வாழ்வில செத்து போயிருக்கிறோம். ஒரு ஆண்டவரை நோக்கி பாடுவோமா? தாவீதின் திருமகனே, என் வாழ்வை கருணையோடு கண்ணோக்குமப்பா என்று பாடுவோம். திருமகனே கைகோர். எல்லாரும் எல்லோருமே எல்லோரும் ஆண்டவரை நோக்கி பாடுவோம். எல்லோரும் தாவீதின் திருமகனே தயை கூர்ந்து இரங்குமையா, கடை கண்ணாலமை பாருமே. கடை கண்ணாலமை பாருமே, கருணை கடல் இயேசுவே. எல்லோரும் சேர்ந்து ஆராதனை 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 செய்கின்றோம். ஆராதனை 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 செய். இன்றைக்கு மாலை வேளையிலே இந்த ஆராதனைக்கு வழிபாட்டுக்கு வருகிற பொழுது பலருக்கு அவவிசுவாசம் இருந்தது, நம்பிக்கையின்மை இருந்தது. சரி பரவாயில்லை, இன்றைக்கும் ஒரு நாள்ல ஒரு நாளாக போய்விட்டு வருவோம், ஒருக்கா போய் என்ன நடக்குது என்று பார்த்து விட்டு வருவோம் என்று வந்தவர்கள் இருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் உன்னை தொடுகிறார். நம்பு. உன் உச்சியில இருந்து உள்ளங்கால் வரை ஆண்டவர் தொடுகிறார். விசுவசிக்கிறவனுக்கு வாழ்வளிக்கிற ஆண்டவர் என் நற்கருணை ஆண்டவர். சோர்ந்து போகாத என் மகனே, மகளே, ஆண்டவர் வாழ்வு தருகின்ற ஆண்டவர் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. தொடுகிற ஆண்டவர் வருகிறார்.
இன்றைக்கு மன உடைவோடு வந்திருந்தால் தொடுகிறார். குடும்ப பிரச்சனையோடு கணவன் என்னை புரிந்து கொள்ளுகிறார் இல்லை, மனைவி எனக்கு கீழ்ப்படுகிறார் இல்லை என்கின்ற சோதனைகளோடு வந்தவர்கள், கேள்விகளோடு வந்தவர்கள், சலனங்களோடு வந்தவர்களுக்கு பதில் என் ஆண்டவரே. ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து பாடுவோம். நோய் களைவாய் இயேசுவே, தொடுவாய் இயேசுவே, நோய் களைவாய் இயேசுவே, ஆசீரளிப்பாய் இயேசுவே, மீட்டு தருவேன். ஆசீரளிப்பாய் இயேசுவே, மீட்டு தருவேன் இயேசுவே. எல்லோரும் ஆண்டவரை நோக்கி ஆராதனை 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 செய்கின்றோம். ஆராதனை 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 செய்கின்றோம். நம்முடைய கிராமத்தில் இருக்கிற எல்லா குடும்பங்களுக்காக ஒருக்க மன்றாடுவோமா? ஆண்டவரே, குடும்பங்களை ஆசீர்வதியும். நம்முடைய கிராமத்தில் இருக்கிற எல்லா முதியவர்களுக்காகவும் மன்றாடுவோமா? ஆண்டவரே, முதுமையிலே தனிமையிலே இருக்கிறவர்கள், கட்டிலே நீண்ட நாட்களாக வியாதி வருத்தத்தோடு இருக்கிறவர்கள், ஆண்டவரே தொடும். நம்முடைய கிராமத்தில் இருக்கிற இளைஞர்களுக்காக மன்றாடுவோமா? ஆண்டவரே, நல்ல வாழ்வை கொடும். ஒரு இளைஞனாவது இன்றைய நாளிலே தன்னுடைய வாழ்வை மாற்றிக்கொள்ள ஆண்டவரே உதவி செய்யும். ஆராதனை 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 ஆண்டவரே என்று பாடுவோம். நம்முடைய பிள்ளைகளுடைய ஞான அறிவுக்காக மன்றாடுவோம். நம்முடைய பிள்ளைகளுடைய ஒழுக்கத்துக்காக மன்றாடுவோம். அணைத்து கொண்டு ஆண்டவரை புகழ்ந்து பாடுகிற நேரம், புகழ்வாய் எருசலேமே என்று இந்த கிராமத்திலே வாழுகின்ற பிள்ளைகளாகிய நாங்கள் எல்லோரும் ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.